ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். பயிற்சி 2.2 மேற்சிந்தனை கணக்குகளில் 9வது 10வது கொஷின் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 9வது கொஷின் பாருங்கள். செல்சியஸ் தெர்மோமீட்டரை பார்த்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கன்னு 4 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம இது தெர்மோமீட்டர் படம் சைடில் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், இது வச்சு நம்மளுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து இதுக்கு தெர்மோமீட்டர் டிகிரி கழித்தல் 10 டிகிரி செல்சியஸில் இது இருக்குன்னு. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட் கொஷின், வெப்பமானி காட்டும் வெப்பநிலை அளவு என்ன? இது வெப்பநிலை எந்த காட்டுது? கழித்தல் 10 டிகிரி செல்சியஸ் காட்டுது. அப்போது 10 டிகிரி செல்சியஸ் நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், வெப்பமானி கழித்தல் 10 டிகிரி செல்சியஸை காட்டுகிறது. ஏன்னா இது வரையும் தான் டார்க் பண்ணியிருக்காங்களே, அப்போது இது இங்கே இருக்கிறது வெப்பநிலை வந்து இதோட இங்கே இருக்குன்னு அர்த்தம். அப்போ எங்கே இருக்குது? கழித்தல் 10 இருக்குது. அப்போது கழித்தல் 10 டிகிரி செல்சியஸ்ன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், வெப்பமானியில் 0 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே 5 டிகிரி செல்சியஸ் எங்கே குறிப்பேன்? அப்போ பாருங்கள், 0 டிகிரினா இங்கே இருக்குதுங்களா, இதுக்கு கீழேன்னு சொல்லியிருக்காங்க. கீழேனா கழித்தல்ல வரும். அப்போ கழித்தல் 5 டிகிரி செல்சியஸ்னால் இங்கே கழித்தல் 5 டிகிரி செல்சியஸ்ன்னு வரும். அப்போ பாருங்கள், வெப்பமானியில் 0 டிகிரி செல்சியஸுக்கு கீழே 5 டிகிரி செல்சியஸ் ஆனது கழித்தல் 5 டிகிரி செல்சியஸ் ஐ குறிக்கும். புரிஞ்சுதுங்களா? கீழேன்னு சொல்லியிருக்கனால அது கழித்தல் 5 டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின் பாருங்கள், வெப்பமானியில் உள்ள வெப்பநிலையை 10 டிகிரி செல்சியஸ் குறைத்தால் வெப்பமானி காட்டும் வெப்பநிலை. இது பாருங்கள், வெப்பநிலை ஃபஸ்ட்டு இது கழித்தல் 10 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லி இதுலேயே மறுபடியும் 10 கழிக்கணும். அப்போ 10 கழிச்சிங்கன்னா என்ன வரும்? கழித்தல் 20 டிகிரி செல்சியஸ்ன்னு ஆன்சர் வரும். அப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு எப்படி எழுதலாம்னா, வெப்பமானி தற்போது காட்டும் அளவு. இதில் என்ன இதோட வெப்பநிலை பார்த்திங்கன்னா 10 டிகிரி செல்சியஸ் கழித்தல் 10 டிகிரி செல்சியஸ். அப்போது இதுலேருந்து இன்னும் 10 கழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இதனை மேலும் 10 டிகிரி செல்சியஸ் குறைத்தால் காட்டும் அளவு is equal to 10 degree Celsius. இதில் மறுபடியும் 10 டிகிரி செல்சியஸ் கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா கழித்தல் 20 டிகிரி செல்சியஸ்ன்னு வரும் உங்களுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அப்போ இதுக்கு ஆன்சர் கழித்தல் 20 டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். வெப்பமானியில் 15 டிகிரி செல்சியஸ்க்கு எதிரெண். எதிரெண்ணா இது பாருங்கள் கூட்டலில் இருக்குது. அப்போது அதுக்கு எதிரெண் பார்த்தீங்கன்னா கழித்தலில் வரும். அப்போது 15 டிகிரி செல்சியஸ் இன் எதிரெண் கழித்தல் 15 டிகிரி செல்சியஸ் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஒன்பதாவதுக்கு. அதுக்கப்புறம் 10வது கொஷின் பாருங்கள். PQR மற்றும் S ஆகியன ஒரு எண்கோட்டில் உள்ள 4 வெவ்வேறு முழுக்களை குறிக்கவும்னு சொல்லியிருக்காங்க. இது 4 வெவ்வேறு, அது எங்கெங்கே குறிக்கணும் எண்கோட்டில்னு 4 பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், எஸ் ஆனது கொடுக்கப்பட்டுள்ள முழுக்களில் மிகச் சிறியதாகும். மிகச் சிறியது பார்த்திங்கன்னா இடது பக்கத்தில் வரும். ஏன்னா கழித்தல் தான் மிகச்சிறியதில் வரும் எண்களில். அப்போ கழித்தல் மிகச்சிறியனா இப்போ எண்கோடு இந்த மாதிரி நேராக இருக்குன்னா இடது பக்கத்தில் கடைசியில் வரும் எஸ்ன்னு நம்ம குறிக்கணும். அப்போது அது குறிக்கிறதுக்கு அது எண்கோட்டில் எங்கே குறிப்போம்னு நம்ம அதுதான் இங்கே எழுத போகிறோம். பாருங்கள், எஸ் ஆனது கொடுக்கப்பட்ட முழுக்களில் மிக சிறியது. இது கொஷின்ல அவங்க சொல்லியிருக்காங்கல்ல, அதனால அப்போது ஆகையால் அது எங்கே வரும்னா அது இடது ஓரத்தில் இடம்பெறும். அது பாருங்க, இதுதான் எண்கோடு. இதில் நடு பாயிண்ட் வந்து 0. அப்போ இடதுபுறம்னா இடதுபுறம் இங்கே கடைசியில் அந்த பாயிண்ட் வரும். அப்போ இங்கே எஸ்ன்னு நம்ம குறிக்கணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் அதில் ரெண்டாவது பாருங்கள். ரெண்டாவது எங்கே வரும்னு பாருங்கள். ஆர் ஆன் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஆர் ஆனது மிகச்சிறிய மிகை முழு ஆகும்னு சொல்லியிருக்காங்க. மிகை முழு, மிகச்சிறிய, மிகச்சிறிய மிகை முழுனா கூட்டலில் வரும். அப்போ மிகச்சிறியன்னு சொல்லியிருக்கறதுனால பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் ஒரு அலகு தொலைவில் வரும். அப்போ அது எங்கே அமையும்னு நம்ம இங்கே எழுதணும். அப்போ பாருங்கள், ஆர் ஆனது மிக சிறிய மிகை முழு ஆகையால் அது பூஜ்ஜியமின் வலது புறம் ஓரலகு இடைவெளியில் இடம்பெறும். அப்போ பாருங்க, ஆர் எந்த இடத்துல வரும்? எண்கோட். அப்போ பாருங்க, ஆர் எண்கோட்டில் எந்த சைடு வரும்? இது பூஜ்ஜியம், மிகச்சிறிய மிகை எண் சொல்லுங்க. அப்போ ஓரலகுல இந்த இடத்துல வரும். இது ஓரலகு. அப்போ இங்கே ஆறுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். முழுக்கள் பி மற்றும் எஸ் ஆனது பூஜ்ஜியமிலிருந்து சம தொலைவில் உள்ளன. அப்போ பாருங்கள், பி மற்றும் எஸ். அப்போ இங்கே எஸ் நம்ம குறிச்சிட்டு இருக்கோம்ல, இதுக்கு சம தொலைவில். அப்போ இது இடது பக்கத்தில் வந்து கடைசியில் இருக்குதுன்னா அதுவும் வலது பக்கத்தில் கடைசியில் வரும். அப்போது பி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல குறிங்க. அப்போது அது எந்த இடத்துல குறிக்கிறோமோ அது இங்கே எழுதணும். அப்போ பாருங்கள், பி மற்றும் எஸ் ஆனது பூஜ்ஜியமிலிருந்து சம தூரத்தில் உள்ளன. எனவே இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஷினில் இருக்கிறதே தான் நம்ம எழுதுகிறோம். புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவது பாயிண்ட் வர்றது தான் அது எங்கே அமையுதுன்னு நம்ம எழுதுகிறோம். அப்போது எனவே வலது ஓரத்தில் எஸ்ஸுக்கு எதிரெண்ணாக பி அமையும். பாருங்கள், எஸ் இங்கே இருக்குது, இதுக்கு எதிரெண்ணாக தானே பி நம்ம லாஸ்ட்டில் குறிச்சிருக்கோம். அப்போது இதுக்கு தான் இதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது பாயிண்ட் நம்ம குறிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் நாலாவது பாயிண்ட் பாருங்கள், கியூ எந்த இடத்துல வரும்? கியூ ஆனது முழு ஆரின் இடதுபுறம் 2 அலகுகள் தொலைவில் உள்ளது. அப்போது இது ஆரோட 2 அலகுகள் தொலைவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இது இங்கே இருக்குதுன்னா இது ஒரு அலகு, இன்னொரு அலகு பார்த்திங்கன்னா இங்கே. அப்போ இது 2 அலகு, ஆறுக்கு அப்புறம் 2 அலகுக்கு அப்புறம் அப்போ பார்த்தீங்கன்னா கியூ இங்கே வரும்.
Q ஆனது ஆரின் இடதுபுறம் 2 அலகுகள் தொலைவில் உள்ளதால் அது 0 இன் இடதுபுறம் ஓரலகு தொலைவில் அமையும். புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், ஆறு இங்கே இருக்குது, 2 அலகுன்னு சொல்லுவோம். அப்போ பூஜ்ஜியத்துக்கு ஒரு அலகுக்கு அப்புறம் தானே அமையுது, அதுதான் இங்கே எழுதியிருக்கோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு எண்கோடு நம்ம வரைஞ்சிட்டோம் கரெக்டான தொலைவில். அப்போ இங்கே இந்தமாரி போட்டுக்கோங்க நடுவில். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது. அப்போது இதுக்கு ஏறு வரிசை பார்த்தீங்கன்னா, இது இந்த சைட்லேருந்து போகணும். அப்போது எஸ்ஸை விட கியூ பெருசு, கியூவை விட 0, பூஜ்ஜியத்துக்கு அப்புறம் 6, அதுக்கப்புறம் பி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.